கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத ரீதியாக மக்களை பிரிக்கும்,
மத ரீதியாக மக்களை பிரிக்கும்,
மத ரீதியாக மக்களை பிரிக்கும்,
மத ரீதியாக மக்களை பிரிக்கும்.
நீதித்துறையின் நடவடிக்கைக்கு,
நீதித்துறையின் நடவடிக்கைக்கு,
நீதித்துறையின் நடவடிக்கையை
நீதித்துறையின் நடவடிக்கையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நீதித்துறையில் அரசியலாய்,
நீதித்துறையை அரசியலாய்,
நீதித்துறை அரசியலாய்,
நீதித்துறையை அரசியலாய்
புகுத்துவதை கண்டிக்கின்றோம்,
புகுத்துவதை கண்டிக்கின்றோம்,
புகுத்துவதை கண்டிக்கின்றோம்,
புகுத்துவதை கண்டிக்கின்றோம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மதச்சார்பின்மை தத்துவத்தை,
மதச்சார்பின்மை தத்துவத்தை,
மதச்சார்பின்மை தத்துவத்தை,
மதச்சார்பின்மை தத்துவத்தை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
மத வெறிக்கு துணை போகாதே,
மத வெறிக்கு துணை போகாதே,
மத வெறிக்கு துணை போகாதே,
மத வெறிக்கு துணை போகாதே.
நீதித்துறையே துணை போகாதே,
நீதித்துறையே துணை போகாதே,
நீதித்துறையே துணை போகாதே,
நீதித்துறையே துணை போகாதே.
சமம், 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 சமம்,
சமம், சமம், சமம், சமம்,
சமம், சமம், சமம், சமம்,
சமம், சமம், சமம், சமம்.
சட்டம் அனைவருக்கும்,
சட்டம் அனைவருக்கும்,
சட்டம் அனைவருக்கும்,
சட்டம் அனைவருக்கும்.
சமம், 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 சமம்,
சமம், சமம், சமம், சமம்.
பார்க்காதே, பார்க்காதே,
பார்க்காதே, பார்க்காதே,
பார்க்காதே, பார்க்காதே,
பார்க்காதே, பார்க்காதே.
மத வெறியை பார்க்காதே,
மத வெறியை பார்க்காதே.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
மத வெறியை தூண்டாதே,
மத வெறியை தூண்டாதே.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
அம்பேத்கரின் சட்டத்தை,
அம்பேத்கரின் சட்டத்தை,
அம்பேத்கரின் சட்டத்தை,
அம்பேத்கரின் சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மதச்சார்பின்மை தத்துவத்தை,
மதச்சார்பின்மை தத்துவத்தை,
மதச்சார்பின்மை தத்துவத்தை,
மதச்சார்பின்மை தத்துவத்தை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எழுச்சி தமிழரை அவதூறாக,
எழுச்சி தமிழரை அவதூறாக
தேசிய சங்கிகளை
பேசிய சங்கிகளை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல.
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல.
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
இளிச்ச வாயர் கூட்டம் அல்ல.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உயர் நீதிமன்றத்திலே,
உயர் நீதிமன்றத்திலே,
உயர் நீதிமன்றத்திலே,
உயர் நீதிமன்றத்திலே
நீதிபதிக்கு ஆதரவாக,
நீதிபதிக்கு ஆதரவாக
போராட்டம் என்ற பெயரிலே,
போராட்டம் என்ற பெயரிலே
நாடாளுமன்ற ஜனநாயகவாதிகள்,
நாடாளுமன்ற ஜனநாயகவாதிகள்
தோழர் திருமா மீதும்,
தோழர் திருமா மீதும்,
தோழர் வெங்கடேசன் மீதும்,
தோழர் வெங்கடேசன் மீதும்
சாதி ரீதியாக அவமானப்படுத்தி,
சாதி ரீதியாக அவமானப்படுத்தி
கோஷம் எழுப்பிய,
கோஷம் எழுப்பிய, அவமானப்படுத்திய
அவமானப்படுத்திய, சங்கி கும்பல் மீது,
சங்கி கும்பல் மீது
வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய்.
வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய்.
தமிழக அரசே காவல்துறை,
தமிழக அரசே காவல்துறை,
தமிழக அரசே காவல்துறை,
தமிழக அரசே காவல்துறை, உயர் நீதிமன்றத்திலே
உயர் நீதிமன்றத்திலே, நீதிபதிக்கு ஆதரவாக,
நீதிபதிக்கு ஆதரவாக
போராட்டம் என்ற பெயரிலே,
போராட்டம் என்ற பெயரிலே
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்,
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
தோழர் திருமா மீதும்,
தோழர் திருமா மீதும்,
தோழர் வெங்கடேசன் மீதும்,
தோழர் வெங்கடேசன் மீதும்
சாதி ரீதியாக,
சாதி ரீதியாக
வன்மம் கற்பித்து,
வன்மம் கற்பித்து கோஷம் எழுப்பிய
கோஷம் எழுப்பிய, சங்கி கும்பல் மீது,
சங்கி கும்பல் மீது,
வானர கும்பல் மீது,
வானர கும்பல் மீது
வழக்கு பதிவு செய்.
வழக்கு பதிவு செய்.
வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே. கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தோழர் திருமாவை, சாதி ரீதியாக,
தோழர் திருமாவை சாதி ரீதியாக
வன்மத்துடன் கோஷம் எழுப்பிய,
வன்மத்துடன் கோஷம் எழுப்பிய
சங்கி கும்பல் மீது,
சங்கி கும்பல் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்தியா கூட்டணியில்,
இந்தியா கூட்டணியில்
இம்பீச்மெண்ட் தீர்மானம்,
இம்பீச்மெண்ட் தீர்மானம்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்தியா கூட்டணியின், இம்பீச்மெண்ட் தீர்மானம், இம்பீச்மெண்ட் தீர்மானம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்தியா கூட்டணியில் இம்பீச்மெண்ட் தீர்மானம், இம்பீச்மெண்ட் தீர்மானம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தோழர் திருமாவை,
தோழர் திருமாவை, தோழர் வெங்கடேசை,
தோழர் வெங்கடேசை, நீதிபதி சந்துருவை,
நீதிபதி சந்துருவை,
நீதிபதி ஹரிபரந்தாமனை,
நீதிபதி ஹரிபரந்தாமனை
தகாத வார்த்தையில்,
தகாத வார்த்தையில்,
தகாத வார்த்தையில்,
தகாத வார்த்தையில்
பேசிய சங்கி கூட்டமே,
பேசிய
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
சங்கி கூட்டமே,
சங்கி கூட்டமே,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
மிரட்டாத, மிரட்டாத,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாத, மிரட்டாத,
மிரட்டாதே, மிரட்டாதே.
மக்களுக்கு போராடும்
மக்களுக்காக போராடும் தலைவர்களை மிரட்டாதே.
தலைவர்களை மிரட்டாத, வாழும் அம்பேத்கர், Thirumavalavan ஐ மிரட்டுவதா?
வாழும் அம்பேத்கர். திருமாவளவனை மிரட்டுவதா?
தோழர் வெங்கடேசை,
தோழர் வெங்கடேசை
மிரட்டுவதா, மிரட்டுவதா,
மிரட்டுவதா, மிரட்டுவதா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சீர்குலைக்காது, சீர்குலைக்காது,
சீர்குலைக்காதே,
சீர்குலைக்காது, சீர்குலைக்காது,
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
மத சார்பின்மையை சீர்குலைக்காது, சீர்குலைக்காது.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
முற்போக்கு வழக்கறிஞர்களின்
முற்போக்கு வழக்கறிஞர்களின்
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து,
தமிழக அரசே நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசே நடைமுறைப்படுத்து.
2014ஆம் ஆண்டு
2014ஆம் ஆண்டு
இரு நீதிபதிகள் வழங்கிய
இரு நீதிபதிகள் வழங்கிய
தீர்ப்பினை நடைமுறைப்படுத்து, தகர்க்காதே, தகர்க்காதே,
தீர்ப்பினை நடைமுறைப்படுத்து. தகர்க்காதே, தகர்க்காதே.
மதச்சார்பின்மையை தகர்க்காதே,
மதச்சார்பின்மை தகர்க்காதே.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
மதச்சார்பின்மையை காத்திடுவோம்,
மதச்சார்பின்மை காத்திடுவோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக காவல்துறையை,
தமிழக காவல்துறையை.
தோழர் திருமாவை,
தோழர் திருமாவை,
தோழர் வெங்கடேசனை,
தோழர் வெங்கடேசனை
அவதூறாக பேசிய,
அவதூறாக பேசிய
சங் பரிவார் கும்பலை,
சங் பரிவார் கும்பலை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மதச்சார்பின்மைக்கு எதிராக,
மதச்சார்பின்மைக்கு எதிராக,
மதச்சார்பின்மைக்கு எதிராக
மதச்சார்பின்மைக்கு எதிராக
சங்கி கும்பலை விடமாட்டோம்,
சங்கி கும்பலை விடமாட்டோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மதச்சார்பின்மைக்கு எதிராக,
மதச்சார்பின்மைக்கு எதிராக,
மக்களுக்கு எதிராக,
மக்களுக்கு எதிராக
சங் பரிவார் கும்பல்கள்,
சங் பரிவார் கும்பல்கள்
எந்த பதவியில் இருந்தாலும்,
எந்த பதவியில் இருந்தாலும்
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
அம்பேத்கர் கொள்கை கண்டு,
அம்பேத்கர் கொள்கை கண்டு,
தந்தை பெரியார் கொள்கை கொண்டு,
தந்தை பெரியார் கொள்கை கொண்டு
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சங் பரிவார் கும்பல்களை,
பரிவார் கும்பல்களை,
மத சரமணிக்கு எதிரான சங் பரிவார் கும்பல்களை
பரிவார் கும்பல்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேர் அறுப்போம்,
சனாதனத்தை வேறறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேர் அறுப்போம்,
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சுதந்திரத்தை வென்றெடுப்போம்,
சுதந்திரத்தை வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
சமத்துவத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகம் வென்றெடுப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
ஜனநாயகம் வென்றெடுப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மதச்சார்பின்மை தத்துவத்தை
மதச்சார்பின்மை தத்துவத்தை
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியல் அமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
அம்பேத்கரின் சட்டத்தை
அம்பேத்கரின் சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
முற்போக்கு வழக்கறிஞர்கள்,
முற்போக்கு வழக்கறிஞர்கள்,
தமிழ் தேசிய வழக்கறிஞர்கள்,
தமிழ் தேசிய வழக்கறிஞர்கள், சமத்துவ வழக்கறிஞர்கள், இடதுசாரி வழக்கறிஞர்கள்,
சமத்துவ வழக்கறிஞர்கள், இடதுசாரி வழக்கறிஞர்கள், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கும் சங்கி கும்பலை விரட்டி அடிப்போம், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா, தோழர் வெங்கடேசன், தோழர் வெங்கடேசன்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கும் சங்கி கும்பலை விரட்டி அடிப்போம்.